அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்துதியின் 16வது ஸ்லோகத்தை. இந்த ஸ்லோகத்தை காலையிலும் மாலையிலும் 12 முறை கூறிவர மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், மேலும் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். மங்களே மங்களாதாரே மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்ரதே மாங்கல்யே மங்களப்ரதே மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்ரதே மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்ரதே மங்களார்த்தம் மங்களேஷி மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகி மே சதா மாங்கல்யம் தேகி மே சதா மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகி மே சதா மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகி மே சதா மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்ரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகி மே சதா. இதன் பொருள், அனைத்து நன்மைகளின் வடிவமாக இருப்பவளும் மாங்கல்யத்திற்கு ஆதாரமாக உள்ளவளுமான ஸ்ரீ மகாலட்சுமியே, எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை தந்தருள்வாயாக, அனைத்து நன்மைகளையும் தந்து அருள்வாயாக என்று வேண்டுவதாக இதன் பொருள் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.